نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا بكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. إلى آخر. صدق الله العظيم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் கல்வியினுடைய சிறப்பும், அதை ஒரு மனிதன் ஒரு கேள்விகளை சந்தேகங்களை கேட்கப்பட்டால் அதற்குரிய கொடுக்க வேண்டிய பதில்களும் எனக்குரிய பாடங்களைத்தான் பார்க்க இருக்கின்றோம். முதன்மையாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையாம் அருள்மறையில் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், உங்களில் ஈமான் கொண்டவர்களுக்கும் கல்வி கொடுக்கப்பட்டவர்களுக்கும் பல படித்தரங்களை அல்லாஹ் உயர்த்துகின்றான். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிபவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு தஆலா 58வது அத்தியாயத்தில் 11வது வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறி காட்டுகின்றான். ஒரு மனிதனை அல்லாஹு தஆலா உயர்த்த வேண்டும், அவனை சிறப்பானவனாக ஆக்க வேண்டும் என்றால் அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியது ஈமானை கொடுக்கின்றான். அதே போன்று அவனுக்கு கல்வி ஞானங்களையும் அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான் என்பதாக இந்த வசனங்களில் சுட்டி காட்டுகின்றான். அந்த கல்வி ஞானங்களும் கூட எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவன் எதுபோன்று செலவழிக்கின்றானோ அதை வைத்து அல்லாஹு தஆலா நன்கு அறிந்து கொண்டிருக்கின்றான். இவனை உயர்த்துவதா தாழ்த்துவதா என்பதும் அல்லாஹுடைய கரங்களில் இருக்கின்றது. ஏன்னா இன்னைக்கு ஒரு கல்வி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த கல்வியை அவன் வைத்து மக்களுக்கு பிரயோஜனம் மிக்கதாக ஆக்குகின்றார்கள் என்றால், அதன் மூலியமாக பல நபர்கள் நன்மை அடைகின்றார்கள் என்றால் அது அவர்களுக்கு நன்மையானதாக நாளை அவர்களுக்கு தரும். அதை வைத்து மக்களை வழிகெடுக்க வேண்டும், மக்களை வழிதவரச் செய்ய வேண்டும் என்பதாக எண்ணிக்கொண்டு செய்து கொண்டிருந்தால் அதனுடைய பலனையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, ஒரு சபையில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் உரையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சமயங்களில் அங்கே அந்த சமயத்தில் ஒரு கிராம வாசி அரபி ஒருவர் வருகின்றார். நாட்டுப்புறத்து அரபி என்று சொல்வார்கள். அவர் வந்து ஒரு கேள்வி கேட்கின்றார். என்ன கேள்வி என்றால், மறுமை நாள் எப்பொழுது வரும் என்பதாக அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ரசூலுல்லாஹி அமைதியா இருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடியவங்க சிலர் நினைச்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது என்பதாக இதை தவிர்க்கின்றார்களோ என்பதாக எண்ணிக்கொண்டிருந்தாங்க. வேறு சிலர் நினைச்சாங்க, இல்லப்பா ரசூலுல்லாஹி கேட்டது வந்து அவர் காலில் விழுந்திருக்காது, அதனால அது ஒண்ணு பதில் சொல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஒரு சப்ஜெக்டை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சப்ஜெக்டை முழுமையாக முடித்து விட்டு அதை பற்றி சொல்லி முடித்ததற்கு பின்னால் யாரோ ஒருவர் கேள்வி கேட்டாரே, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்பதாக கேட்டாரே, அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அரபி சொன்னாரு, அந்த கிராமவாசி, யாரு ரசூலுல்லாஹ், இதோ நான் தான் இருக்கேன், நான் தான் கேட்டது அப்படின்னு கேட்ட உடனே அப்ப உடனே ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்பதாக நீங்கள் கேட்கின்றீர்கள், அமானிதம் பாழாக்கப்பட்டால் நீங்கள் மறுமை நாளை எதிர்பார்க்கலாம் என்பதாக ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அமானிதங்கள் பாழாக்கப்பட்டுச்சு அப்படின்னா மறுமை நாளை நீ எதிர்பாரு அப்படின்னாங்க. அப்பொழுது அந்த மனிதர் திரும்ப கேட்டாரு, அது எவ்வாறு பாழாக்கப்படும் யா ரசூலுல்லாஹ்? அமானிதங்கள்லாம் நாங்க பத்திரமா வச்சிருக்கோமே, கொடுத்துருக்கோமே, அமானிதங்கள் எப்படி பாழாக்கப்படும் என்பதாக கேட்கப்பட்ட பொழுது அதற்கு எந்த காரியமாயினும் அது தகுதியற்றவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டால் நீ மறுமை நாளை எதிர்பாரு என்பதாக சொன்னார்கள். எந்த ஒன்றுமே வந்து தகுதியற்றவரிடம் அது போய் சென்று விட்டது என்றால் அவரிடத்தில் அமானிதம் என்பது இருக்காது. நல்லா இருப்பாருன்னு நம்ம நினைப்போம். ஆனா அவர் அதற்குரிய கெப்பாசிட்டி இருக்காது, தகுதி இருக்காது. அமானிதம் என்பது அவரிடத்தில் கொடுக்கப்பட்டால் அதை அலட்சியப்படுத்தி விடுவார். கல்வி என்பதும் ஒரு அமானிதம். அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால் எல்லோருக்கும் கொடுப்பது இல்லை. ஒரு ஆலிமாறாங்க, ஹாஃபில் ஆகிறாங்கன்னா எல்லாத்துக்கும் அல்லாஹ் தஆலா கொடுப்பதுங்க. நீ யுரீதுல்லாஹ் கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். மெய்யுரிதான் தான் யாருக்கு நாடுகின்றானோ அவனை அல்லாஹ் தஆலா யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்தில் என்ன செய்யறான்? சிறந்தவர்களாக ஆக்கின்றான். ஒரு ஆளுக்கு நல்லதை நாடுறான்னா அப்ப அல்லாஹ் தஆலா மார்க்கத்துடைய கல்விகளை கொடுக்கின்றான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இதை கொடுக்கப்பட்டதும் அவன் பெற்றதற்கு பின்னால் அதை சரியான முறையில் செயல்படுத்தவில்லை. இது ஒரு பட்டத்திற்காக வேண்டி, ஒரு பெயருக்காக வேண்டி, நான் ஹாஃபிஸ் தான், நான் ஆலிம் தான் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி இவன் ஆகிறது, வேற எதுக்கு இல்லை. இவன் அதை வைத்து மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இவனை கொண்டு பிரயோஜனம் எதுவும் இல்லை. இதை வச்சு இவன் என்ன செஞ்சுக்கலாம், காசு நான் ஒரு ஆலிம் சாதாங்க எனக்கு ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி இவன் வந்திருக்கான், அல்லது மக்களை வழியை தவறச் செய்வதற்காக வேண்டி வந்திருக்கின்றான் என்றால் இது இப்பொழுது மறுமை நாளை நீங்கள் எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே இவனுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்றால் பிறர்களுக்கு நீ எத்தி வைக்க வேண்டும், பிறர்களுக்கு சரியான முறையில் போதிக்கப்பட வேண்டும். நல்லதை சரியதோ சரி என்றும் தவறதை தவறு என்றும் அவர் போதிக்கப்படும். குலில் ஹக்க வ இன் கான முர்ரா, கசப்பாக இருந்தாலும் நீங்கள் உண்மையை உரைத்துச் சொல்லுங்கள் என்றாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அதுபோல சொல்லக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக விளங்க முடிகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹ் மாக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.